என்னுடைய வேலை என்ற தன்மை என்ன மாதிரின்னு சொன்னால், நான் அந்த பிளாஸ்டிக்குகளை ரீசைக்கிள் செய்கிறதும் அதிலிருந்து முடிவு பொருள் தயாரிக்கிறதும் எனது ஒரு குறிக்கோளும் கனவாகவும் இருந்தது. கடலில் அந்த மீன்களை அப்படியே இதுக்குள்ள போட்டுட்டு ரெண்டு பேர் கையாளக்கூடியது. அப்படி புதிய பிளாஸ்டிக்கில் இருந்து மூலப்பொருள்ல இருந்தே தயாரிக்கப்பட்டது. இது அப்படி அல்ல. இது எறியப்பட்ட கதிரைகள், எறியப்பட்ட வாளி, அந்த மாதிரியான பொருள்ல இருந்து திருப்பி ஜூஸ் ஆக்கி திருப்பி திருப்பி மீள்பாவனைக்கு உட்படுத்தப்படுற பிளாஸ்டிக்.
இந்த கத்தி 600 ரூபாய்.
ஓ
என்ன பாருங்க, இது இல்லை இறைச்சியல் வெட்டலாம் என்ன இது
சரியா கூறு. ஓ கூறு கவனம் கால்கையில் நல்ல ஸ்ட்ராங்கான ஸ்டூல். நாங்கள் ஏறி நின்று ஏறக்கூடிய ஒரு நல்ல ஒரு பிளாஸ்டிக்.
ஒரிஜினல் பிளாஸ்டிக்கில் செஞ்சு. ஆ சின்ன இவ்வளோ ஸ்ட்ராங் என்ன இந்த இது
நாங்களே இப்போ ஸ்ட்ராங்கானது. நான் கிட்டத்தட்ட 80 கிலோ பயங்கரமாக பாரத்தை தாங்கக்கூடிய ஒரு ஐட்டம். கதிரையிலே கோமன் எடுக்கக்கூடியது, சின்ன பிள்ளைகளுக்கு எடுக்கக்கூடியது.
சின்ன பிள்ளைகளுக்கு என்ன ப்ரைஸ் என்ன இது?
1000 ரூபாய் கொடுக்கலாம், எடுக்கலாம்.
1000 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
தேயிலையும் தும்பு தும்பா சொட்டும் வராது வெளியால்.
ஓகே,
ரெண்டு லேயர் இது இருக்குது. இதுலேயே ரெண்டு லேயர் இருக்குது.
இது எவ்வளோ என்ன ப்ரைஸ்?
இதில் இருக்க 12 இருக்குது. 12 250 ரூபா.
12 சேர்த்து 250 ரூபா.
12 சேர்த்து 250.
சார் ஹாய் வணக்கம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, அந்த வீட்டுக்கு தேவையான பிளாஸ்டிக் பொருட்கள் விற்கிற ஒரு புது கடை வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் டவுனுக்கிட்ட ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கடையில் நிற்கிறேன். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான அனைத்து பிளாஸ்டிக் பொருட்களும் வந்து இங்கே கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சில பொருட்கள் வந்து மலிவான விலையிலையும் இருக்குது. அதே பொருட்கள் வந்து ஒரு குவாலிட்டியான பொருட்கள் வந்து விலை கூடின ப்ரைஸ்லையும் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து பார்த்து உங்களுக்கு எப்படியான ப்ரைஸில் எப்படியான குவாலிட்டியில் வேணுமென்றதை பார்த்து நீங்கள் அந்த பொருட்களை வாங்கி கொள்ளலாம். நாங்கள் என்ன இப்படியான பொருட்கள் எல்லாம் வந்து சைனாவில இருந்தால் இறக்குமதி ஆகுதுன்னு நினச்சிருப்போம். ஆனால் உண்மையிலேயே இப்படியான பொருட்கள்லாம் இலங்கையில உற்பத்தி செய்கிறாங்க. அந்த கடையில் வந்து அப்படி என்னென்ன பொருட்கள் இருக்குது, அவை என்னென்ன விலை, அது போன்ற விவரங்களை தான் நாங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கடையின் பேர் வந்து டயனா பிளாஸ்டிக். இந்த கடை எங்கே இருக்குண்டா, நீங்கள் இந்த சைட் பார்த்தீங்கன்னா இந்த ஜங்ஷன் வந்து இதில் சிவப்பு கலர் ஆட்டோ வருது. அந்த ஜங்ஷன் வந்து இலுப்பை அடி சந்தி. அதுக்கு ஒப்போசிட் அங்காள சைட் அப்படியே போனீங்கன்னா யாழ்ப்பாணம் டவுன் வரும். அதுக்கு எதிர் திசையில வந்தீங்கன்னா அந்த இலுப்பையடி சந்தியில இருந்து ஒரு 50 மீட்டர் தூரத்துல வந்து இந்த கடை அமைஞ்சிருக்கு. இந்த கடை வந்து சில நாட்களுக்கு முன்பு தான் திறக்கப்பட்டது. இந்த கடையின் ஓனர் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு சுய தொழில் முயற்சியாளர். இவர் வந்து என்னென்னா அந்த பழைய பிளாஸ்டிக்குகள்ல இருந்து ரீசைக்கிளிங் பண்ணி பல புதிய தேவையான பிளாஸ்டிக் பொருட்களை உற்பத்தி செய்கிறார். இதான் அவருடைய ஃபேக்ட்ரி. வாங்க அவர் போய் சந்திச்சு அவருடைய கடையில் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்ப்போம். ஹாய் வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணன்.
உங்களோட பேர் என்ன?
என் பேர் தவராசா. நான் டயனா பிளாஸ்டிக் ரீசைக்கிள் மேனுஃபேக்சரிங் வச்சுருக்கிறேன்.
ஓகே,
என்னுடைய வேலை என்ற தன்மை என்ன மாதிரின்னு சொன்னால், நான் அந்த பிளாஸ்டிக்குகளை ரீசைக்கிள் செய்கிறதும் அதிலிருந்து முடிவு பொருள் தயாரிக்கிறதும் எனது ஒரு குறிக்கோளும் கனவாகவும் இருந்தது. அது இப்பொழுது நாங்கள் பலகாலமாக செய்து கொண்டிருக்கிறோம். இவ்வளோ காலம் செய்த பொருளை நாங்கள் வேறு வடிவங்களில் செய்து செய்து அதை மார்க்கெட் பண்ணி கொண்டு வந்தாங்க. இப்போ எங்களுக்கு ஒரு கடையை நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதுலேயும் இப்போ இங்கே இருக்கிற பார்த்தீங்கன்னா ரீசைக்கிள் செய்யப்பட்ட சாமான்களும் இருக்குது. அதே நேரம் புதுசாக வேர்ஜின் மெட்டீரியலில் செய்யப்பட்டதும் இருக்குது. அதை நாங்கள் வாங்கியும் விற்கிறோம். நாங்களும் செய்து மார்க்கெட்டிங் பண்ணுறோம் வெளியால். எங்கள்கிட்ட தயாரிக்கப்பட்ட பொருட்களை இப்போ நான் உங்களுக்கு ஒன்றை ஒன்றை சிம்பிளாக காட்ட வேணும். ஏன்னா எங்களோட பிரதேசத்தில் தேவையானது, பிரதேசத்தில் கூடுதலாக நாங்கள் எங்களோட மக்கள் செய்கிற தொழில் வந்து கடத்தொழில். அதில் பெரும்பான்மையான மக்களுக்கு சிலதுகளை எங்களால் ஊகிச்சு செய்யக்கூடிய ஒரு உபகரணம் என்றால் இந்த மாதிரியான இந்த கூடை. இந்த கூடையை பார்த்தீங்கன்னு சொன்னால்
ஓகே, இது என்னதுக்கு என்ன பயன்படுத்துறது?
இது வந்து மீன் கடலில் மீனவர்கள் மீனை பிடித்து கொண்டு வந்து கரையில் லொக்டேப்புக்குள்ள கொண்டு வருவாங்க. வந்து உப்பு தண்ணியோட தான் வெளியால் கொண்டு வருவினோம். அந்த உப்பு தண்ணி இல்லாமல் கடலில் அந்த மீன்களை அப்படியே இதுக்குள்ள போட்டுட்டு ரெண்டு பேர் கையாளக்கூடியது.
ஓகே,
அப்படிங்கிற சூழலுக்கு இது ஒரு முக்கிய தேவை என்ற கருத்தில் கொண்டு தான் இந்த ஐட்டம் தயாரிக்கப்பட்டிருக்குது. அது இந்த எங்கட பிரதேசம்னு சொல்லக்கூடாது, எங்கட நாடு ஃபுல்லாகவே இந்த ஐட்டம் கூடுதலாக விற்பனைக்கு கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கு.
இது வந்து நீங்க தான் மேனுஃபேக்சர் பண்ண.
ஓ, நான் எங்கட மேனுஃபேக்சரிங் தேவை ரீசைக்கிள் தான் செய்யப்பட்டிருக்குது.
இது வந்து ரீசைக்கிள் பிளாஸ்டிக்கா? இது என்ன ப்ரைஸ் வருங்க வந்து?
இது வந்து இப்போ நாங்கள் இப்போதைக்கு 1500 ரூபாய்க்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது.
ஓகே
ஆனால் உண்மையிலே இது வந்து வேறு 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 கம்பெனிகளில் இருந்து 4000 ரூபா மட்டும் கூட விற்கிறதுக்கான சரியான ஸ்ட்ராங்.
ஓகே, நல்ல ஸ்ட்ராங் தானே என்ன இது?
நீங்கள் தாராளமாக கீழே போடக்கூடியது.
ஓ யா யா
இந்த பேசனுக்கும் இந்த பேசனுக்கும் என்ன வித்தியாசம்னா இது வந்து வேர்ஜின் மெட்டீரியலில் செய்யப்படுது. இப்போ இல்லை, அதாவது பெட்ரோலிய கழிவிலிருந்து வார முதல் பிளாஸ்டிக் துணுக்குகளை தான் சொல்லுவினோம்.
வெர்ஜின் மெட்டீரியல் தான் என்ன மீனிங் என்ன?
அதை வந்து இங்கே நாங்கள் இங்கே கொண்டு வந்து சந்தையில் விற்றும் பொழுது ஒவ்வொன்றுக்கும் அந்த பிபி, ஹெச்டிபி, எல்டிபி அந்த முறை இருக்கும். ஆனால் இது வந்து பிபி மெட்டீரியல் வேர்ஜின், அதாவது புது பிளாஸ்டிக்லேருந்து தயாரிக்கப்பட்டது. அதாவது உடைஞ்ச பழைய பிளாஸ்டிக்லேருந்து தயாரிக்காமல் புதிய பிளாஸ்டிக்ல இருந்து மூலப்பொருள்ல இருந்தே தயாரிக்கப்பட்டது. இது அப்படி அல்ல. இது எறியப்பட்ட கதிரைகள், எறியப்பட்ட வாளி அந்த மாதிரியான பொருள்ல இருந்து திருப்பி ஜூஸ் ஆக்கி திருப்பி திருப்பி மீள்பாவனைக்கு உட்படுத்தப்படுற பிளாஸ்டிக். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா விலையலால் ரெண்டும் சரி சமமான ஒரு ரேட்டில் பிரிபடும். பாவிக்கிற காலத்தை பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கல்சியம் பவுடர் சேர்க்கப்படும். எல்லா பொருளுமே எல்லா நீங்கள் என்னதான் பிளாஸ்டிக் பொருளை நீங்கள் கையால் வாங்கினாலும் அந்த பிளாஸ்டிக் பொருள் அத்தனைக்குலேயும் கல்சியம் என்ற பவுடர் கட்டாயம். கல்சியம் என்றால் உங்களுக்கு தெரியும், அந்த மாட்டு எலும்பு மாதிரி மற்ற கல்லில் இருந்து வர அந்த கல்சியம் பவுடர். இந்த பொருட்கள் குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு உடையிறதுக்கு ஏற்ற மாதிரியே இது பவுடர் கலக்கிறது. இது ரகசியமான விடயம் கிடையாது. வெப்சைட்டுகளுக்கு போய் பார்த்தீங்களா இது தாராளமாக இருக்கும். இந்த ஒரிஜினலில் செய்யப்பட்டது நீண்ட காலத்துக்கு இருக்கும், ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு இருக்கும். இது வந்து ஒரு வருஷத்துக்கு தான் உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா இது பிபி மெட்டீரியல். இதே ஹெச்டிபியில் செய்யப்பட்டதுன்னா உங்களுக்கு குறைஞ்சது 5 வருஷத்துக்கு பாவிக்கும்.
ஓகே, இதுண்ட ப்ரைஸ் என்னென்ன?
இதுன்ற ப்ரைஸ் நாங்கள் விற்கிறது ப்ரைஸ் 2200. இது நீங்கள் சந்தையில் போனீங்கன்னா 3000 ரூபாய்க்கும் 2000 ரூபாய்க்கும் இருக்குது. இது 1200 ரூபா, இது 600 ரூபா. இதுன்ற ப்ரைஸ் வந்து 600 ரூபா.
ஓகே, அப்ப கிட்டத்தட்ட விலையும் வந்து சரியான வித்தியாசம் என்ன?
சரியான வித்தியாசம். சரி,
இது இந்த கிட்டத்தட்ட ஒரு அரைவாசி.
அரைவாசி
இது சின்ன சைஸ் தான் என்றாலும் பார்த்தாலும் விலையில.
சின்ன சைஸ் தான், ஆனால் இருந்தாலும் பயங்கர வித்தியாசம் ஒன்று இருக்குது. வித்தியாசம் ஒன்று இருக்குது. காரணம் இதுதான், வேர்ஜின் மெட்டீரியல் இந்த நாட்டுக்கு இந்த பிளாஸ்டிக் கொண்டு வரும்போது நாங்கள் டேக்ஸ் கட்டப்படும், எங்களோட நாட்டுக்கு எங்களோட அரசுக்கு டேக்ஸ் கட்டப்படும். ரீசைக்கிள்னு சொல்லி அப்படி வராது. மாறி மாறி அந்த மனித வலுவை பயன்படுத்தி கலெக்ட் பண்ணுறதும், பேருந்து அதை கழுவுறதும், துடைக்கிறதும், அரைக்கிறதும், அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதும், பேருந்து அடிக்கிறதும், கரண்ட் கொடுக்குற காசோட முடிஞ்சிடும் ரீசைக்கிள். வேர்ஜின் மெட்டீரியல்ன்றது வெளிநாட்டுல இருந்து எடுத்து அதை எங்களோட நாட்டுக்கு கொண்டு வரதுக்கு கப்பல் சார்ஜ் கொடுத்து, இப்போ இந்த எங்களோட நாட்டுக்கு டேக்ஸ் கொடுத்து, அதுக்கு பிறகு அதுலேருந்து உற்பத்தி எடுக்கிறபடியாக தான் அதுன்ற ரேட் கூடுதலாக நாங்கள் எதிர்பார்க்க வேண்டியிருக்கு.
உங்களோட கடையில வந்து ரீசைக்கிள் பிளாஸ்டிக்கால செஞ்ச பொருட்களும் இருக்கு, வெர்ஜின் பிளாஸ்டிக்கால.
வேர்ஜின் மெட்டீரியலும் இருக்குது. இது 350 ரூபா, இது 250 ரூபா, 150 ரூபா.
ஓ, இது என்ன பிளாஸ்டிக்ல செஞ்சிருக்கு? இது என்ன
இது ரெண்டும் வேர்ஜின், இது ரீசைக்கிள். 350 ரூபா, வெளியால 500 ரூபா, இது 350 ரூபா.
வெளியில வெர்ஜின் மெட்டீரியல் வெளியில இது வந்து 500 ரூபா விற்கிறாங்க.
வேர்ஜின் மெட்டீரியல் 500 ரூபாய்க்கு போவோம், இங்கே நாங்கள் 350 ரூபாய்க்கு.
ஆனா நீங்க 350 ரூபாய்க்கு விற்கிறீங்க. இப்ப குப்பை பிராண்டியே விளக்கு மாறும்.
இது விளக்குமாறு தேவை தான் பயன்படுத்தி.
ஓகே. அந்த முன்ன அந்த பிளாஸ்டிக் எல்லாம் உடையாதானே கூட்டைக்குது ஸ்ட்ராங் என்ன
இல்லை, இது வேர்ஜின் மெட்டீரியல் இருக்குது. ஓ, நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் பிபி தான் உடையாதுன்னு நாங்கள் சொல்ல முடியாது. பிபி ஒரு கல்லை போட்டு இழுத்தா உடையும். ஆனால் அதுகளை நார்மலாக இதாண்டு தட்டிட்டு தான் இருக்கும்.
குப்பைகள், அந்த இலைகள் குலைகள் அதுகளுக்கு.
இது ரீசைக்கிளும் இது இருக்குது. எங்கள்கிட்ட இல்லை கைவசம் ரீசைக்கிளும் இருக்குது.
ஆனா இது 350 ரூபாய்க்கு பரவாயில்லையா?
350 ரூபாய் பரவாயில்ல. இது பாருங்க, இது இப்போ இது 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 கொஞ்சம் இல்லை கூட 10,350 ரூபா. நல்ல சைஸ், 20 லிட்டர் கெப்பாசிட்டி அளவு.
ஓகேண்ணே.
வீட்டில் பிள்ளைகளுக்கு ஒன்றை வாங்கி கொடுத்துட்டா அவே ஒரு ஆள் அது ஃபுல்லாகவே மெயின்டைன் பண்ணணும். கலர் கலராகவும் இருக்கும். தங்களை தங்களுக்குன்னு சொல்லி ஒன்றில் உடுப்பை வைக்கலாம், ஒன்றில் அவையோட கிளிப்புகள் அது அதுகள் வைக்கலாம். ஒரு வீடையும் நீட்னஸாக வச்சிருக்கக்கூடிய ஐட்டங்கள் இப்போ நிறைய வந்து.
சின்ன பிள்ளைங்கள கதிரையில் என்ன விலை?
இது ஃபீனிக்ஸுண்ட இது விலை கூட 1800 ரூபா. இது நார்மல், இது வேர்ஜின் மெட்டீரியல்லாம் 1200க்கு இருக்குது. எங்கள்கிட்ட 400க்கும் இருக்குது. சாமான் போயிருக்குது வெளியே.
அது ஒருக்கா காட்டுறீங்களா?
அதை தான் காட்டாக கிடைக்குது இல்லை ஒன்று. பட் இதை பார்த்தீங்கன்னா ஸ்டூலில் பாருங்கள், 500 வேர்ஜின் மெட்டீரியல்.
காட்டுறீங்கன்னா இல்லை.
அப்போ கிலோ கணக்கு தான் ஒரு பொருள்னா கிலோ கணக்கு தான் ஒரு விலையை தீர்மானிக்கிறது. இப்போ அந்த நான் காட்டின முதல்ல அந்த கதிரைக்கு இந்த வெயிட்டும் இதுவும் ஒன்று தான். இது 550 ரூபா. நல்ல ஸ்ட்ராங்கான ஸ்டூல். நாங்கள் ஏறி நின்று ஏறக்கூடிய ஒரு நல்ல ஒரு பிளாஸ்டிக்.
ஒரிஜினல் பிளாஸ்டிக்கில் செஞ்சது.
நாங்களே இப்போ
சின்ன ஆனால் இவ்வளோ ஸ்ட்ராங் என்ன இந்த இது
ஸ்ட்ராங்கானது. நான் கிட்டத்தட்ட 80 கிலோ பயங்கரமாக பாரத்தை தாங்கக்கூடிய ஒரு ஐட்டம்.
இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது என்ன ப்ரைஸ்?
அது இது சும்மா அதுதான் இதுதான், அதுவும் நல்ல ஸ்ட்ராங்கானது. இப்போ இது அந்த பயப்படணும் பண்ணுற அவசியம் இல்லை.
ஓகே
ஓ, இது வெறும் ரீசைக்கிள் அடிச்சிருக்கு. விலை குறைவு 300 சொச்சம். இது 350 ரூபா.
ஓகே.
இது வந்து அந்த இப்போ டியூஷனுகளுக்கு, சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு, நர்சரி பிள்ளைகளுக்கு எடுத்துக்கொள்ளணும். இது வந்து பெரியாக்கள்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஒழுங்காக பயன்படுத்துறதுக்கு நல்ல ஒரு சாமான்.
இந்த டேபிள் சின்ன பிள்ளைகளுக்கான டேபிள் என்ன விலை என்ன?
3950 ரூபா.
ஓகே
இது வேர்ஜின் மெட்டீரியலில் ஃபீனிக்ஸ் கம்பெனி. இந்த கம்பெனிக்கு எங்களை விலை குறைஞ்சதும் எங்கள்கிட்ட வேற இன்னொரு ரெண்டு ஒரு நாளில் சாமான் வரும். ஊஞ்சல் இருக்குது. இது வந்து இப்போ நீங்கள் எல்லாம் பார்த்துருவீங்க, சைனாலேருந்து வர ஊஞ்சல்லாம் கூட சரி பூட்டி தான் காட்டணும், உடனே பூட்டே இல்லாது.
ஓகே. இந்த ஊஞ்சல் என்ன விலை?
வெளியால இருக்கு 2500 ரூபாய்க்கு இருக்கு. இதை விட சின்னன் இது 4600 ரூபா. நல்ல பெரிய சைஸ், சாதாரண பெரிய சைஸ்.
ஓ, இது கொஞ்சம் பெரிய சைஸ்.
சின்ன பிள்ளைகளுக்கு தான் இங்கே சந்தையில் இருக்குது. நல்ல பெரிய சைஸ் இது. இதுவும் இங்கே இது 4650 ரூபா.
என்ன விலை சொன்னீங்கன்னா இது? ஓகே
இப்போ நீங்கள் இது உண்மையிலேயே வெளியால் நாங்கள் தேட வலிக்கிட்டோம்னா எப்படி பார்த்தாலும் 7000 8000 ரூபாயா வந்துடும்.
ஓகே.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் 1500 ரூபா, 1400 ரூபா அப்படின்னு போடுவீங்கன்னா கிச்சன் இருக்கு. இந்த கிச்சனில் மல்டியாக எல்லா சாமானும் வைக்கக்கூடியது. இது அப்படியே கொண்டு போய் வைக்க வேண்டிய ஒன்றும் பூட்டை கட்ட தேவையில்லை, வச்சு விட்டா அப்படியே இருப்பேன். இதுவும் ஸ்ரீலங்காவில் தான் இருக்கிறார். இப்போ திருப்பி திருப்பி நாங்கள் அந்த ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கான்னு சொல்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, எங்கட நாட்டில் இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்குது. நாங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் சைனாக்காரன் கொண்டு வந்து கொட்டி போட்டு இங்கே இருக்கிறான், இந்தியாக்காரன் கொண்டு வந்து கொட்டி போட்டுருக்கிறான் இல்லை. இங்கே இருக்கிற முயற்சியாளர்கள் அவ்வளோ கஷ்டம்.
ஆனால் நிறைய பேருக்கு எல்லாம் இந்த இப்படியான விஷயங்கள் நீங்கள் சொல்லித்தான் எனக்கே தெரியுது.
ஆ சரி,
அதாவது நான் கூட நினைச்சிருப்பேன் இதெல்லாம் சைனால இருந்தா வந்திருக்கேன்.
சைனா சைனா அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. ஒரு சில பொருளுக்கு பார்த்தீங்கன்னா சைனா வந்து மோல்டு இருக்கும். அந்த மோல்டை சைனால விலை கொடுத்து வாங்குறது.
மோல்டு அச்சத்தானே சொல்கிறீங்க?
அச்சை இது அச்சை வாங்குறது இப்போ இதுக்கு போடே இல்லை.
ஓகே.
ஆனால் அநேகமாக எல்லா பொருளுக்கும் பின்னுக்கு பார்த்தீங்கன்னா மேட் இன் ஸ்ரீலங்கான்னு அடிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. பாருங்க, இது சிங்களத்திலேயே இதுக்குரிய இது அடையாளம் இருதலும் இருக்குது.
யா, இலங்கை இல்லை ஸ்ரீலங்கன் ப்ராடக்ட்.
ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா. அப்போ நான் ஏன்னா நாங்கள் இப்போ இதெல்லாம் பார்த்தா நல்லா கிளியராக இருக்கும். இதை நினைப்பினோம் எல்லாரும் இது சைனாலேருந்து இறக்கணுன்ட்டு கலர்களை வச்சுட்டு அந்த முடிவு எடுக்கிறது. முழுக்க ஸ்ரீலங்கன் தயாரிப்பு தான். எந்த பயமும் அந்த பயம் என்ன நான் எங்களோட முயற்சியாளருக்கு சொல்ல வரேன்.
என்ன ப்ரைஸ் என்ன அந்த கரண்டி?
இந்த கரண்டி எவ்வளோ தம்பி? 100 ரூபா. இப்போ வடி இது இருக்குது, இதெல்லாம் 100 ரூபா, 200 ரூபா. இந்த வடி 100 ரூபா.
பெரிய வடி என்ன?
ஓ, இது பெரிய வடி 200 ரூபா இருக்குது. இது வந்து மரக்கறி கூட ரெண்டு சின்னன் பெருசு.
இந்த ரெண்டு தட்டு உள்ளது 200 ரூபா, இந்த மூணு தட்டு உள்ளது 400.
ஆ ஆ ஆ ஆ. இந்த 400 ரூபா. இந்த சூறை வந்து 1700 ரூபா,
இந்த சூரே வந்து 1700.
1100 ரூபா. கேட்டு கேட்டு துணியால் செய்திருக்கு.
இது என்னன்னா இந்த வடி வந்து எவ்வளவு ரூபா?
இது எங்களோட பழைய அம்மாக்களை ஞாபகப்படுத்துறது.
இந்த வடி வந்து அந்த தேயிலை வடிக்கிற இதானே?
தேயிலை வடிக்கிறது, இதுக்குள்ள போட்டுட்டு சுடுதண்ணியை ஊத்துறது எங்களோட பழைய ஸ்டைல் முறை.
ஓகே ஓகே
இது வந்து அதே நேரம் அந்த தேயிலையும் தும்பு தும்பா சொட்டும் வராது வெளியால்.
ஓகே.
ரெண்டு லேயர் இது இருக்குது. இதுலயே ரெண்டு லேயர் இருக்குது.
இது எவ்வளோ என்ன ப்ரைஸ்?
இதுல இருக்க 12 இருக்கு. 12 250 ரூபா.
12 சேர்த்து 250 ரூபா.
12 சேர்த்து 250.
சார்
தனியாக தனியாக வைக்க டஸ்ட் படம் பண்ணுறதுக்காண்டி இப்படி ஒரு பொழுதினை போட்டு நீட்டாக 250 ரூபா.
ஒன்று நான் நினைச்சேன் ஒன்று 250 ரூபாய்னா நான் இதுக்குள்ள இருக்கிற இவ்வளோ 12 ஒரு டசின் வந்து 250.
இதை 250. இதை பாருங்க, இந்த சீப்பு எவ்வளோ குவாலிட்டிக்காக இருக்குன்னு.
ஏன் நல்ல திக்கு
நல்லா குவாலிட்டிக்கு இங்கே தான் ஸ்ரீலங்காண்டா தான் குவாலிட்டிக்கு 50 ரூபா.
50 ரூபாமே நல்ல திக்கானது.
50 சீப் ரேட். நல்ல திக்கானது, நல்ல திக்கானது. இது 250, 240 ரூபா தான்.
ஒரு டப்பா 240.
240 ரூபா. Sauce can
ஓ சோஸ் can என்ன விலை? சோஸ் can வந்து 150 ரூபா.
அப்போ இது வந்து சோஸ் can எங்களுடைய இங்கே வந்து சோஸ் கேனுக்கு மட்டும்தான் பயன்படுத்தினோம். உண்மையிலே இது அப்படியும் இல்லை. இதை பயன்படுத்தலாம் வீடுகளில் எண்ணெய் பாவிக்கிறதுக்கு. இப்போ வெஜிடபிள் மரக்கறி எண்ணெயை நாங்கள் இந்த கிச்சன் தாச்சி எல்லாத்துகளில் விடுறதுக்கு விடாமல் போத்தலில் விட்டு அதில் போத்தலோட கறி விடுறது கண்ட்ரோல் பண்ணுறது எவ்வளோ விடுறது கொள்றதுக்குன்னு சொல்லி.
இதை கண்ட்ரோல் பண்ணலாம், இவ்வளோ எண்ணெய் ஊற்றுன்றது.
இது பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன் டப்பா, அந்த எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தி வைக்கிறதுக்கான கிளியர் டப்பா. இது ஒரு இப்போ ரெண்டிங்காக இருக்குது, எல்லாரும் கூடுதலாக வாங்குற ஒரு சாமான்.
இது என்ன ப்ரைஸ் என்ன?
இது என்ன உண்டா? இதில் விலை குறைஞ்சதெல்லாம் இருக்குல்ல, 100 ரூபா, 200 ரூபா.
இது வந்து 200 ரூபா. இதே விட குறைய.
இந்த இருக்கு இதே சைஸில் அந்த கோல்ட் அடிக்காதது இருக்குது 100 ரூபா.
ஓகே, இப்போ அதே டப்பா பாருங்க, அந்த டிசைன் ஒன்றும் இல்லை, ஆனால் 100 ரூபா.
அந்த டிசைனு 100 ரூபா. அதே இது அதுக்கு 200 ரூபா.
உங்களுக்கு டிசைன் ஆனது வேணுமெண்டா இங்கே இருக்கு 200 ரூபா.
அது தவிர்க்க முடியாது, வேலைகள் கூடும்போது அது அப்படித்தான்.
ஓகே,
அந்த டிஃபன் பாக்ஸ்
ஒவ்வொரு ஒரு கம்பனண்டாக இருக்கு.
கொம்பன் கொம்பனாக இருக்குது. வேர்ஜின் மெட்டீரியல், உணவு போடக்கூடிய மெட்டீரியல், பிபி.
எத்தனை ரூபா என்ன இது?
இது 750 ரூபா.
750 ரூபா. 4 இது இருக்கு செப்பரேட் பாக்ஸ்.
4 தட்டு இருக்கு. Lunch box.
ஒன்றுக்குள்ள சோறு, மற்றதுக்குள்ள கறிகள் வச்சு கொண்டு போகலாம்.
நாங்கள் இன்னும் வந்து ஒரு பழக்கத்து வேற இல்லை, பள்ளிக்கூடத்துக்கு கூட இது கொடுக்குற பழக்கத்து வேற இல்லை.
ஓ, உண்மையாக
ஆனால் இந்தியாவில் முழு பிள்ளைகளுமே பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது எப்படி ஒன்றுல ஒன்றுல தோசை இருக்கும், எல்லாத்தையும் எங்களுக்கு அப்படி ஒரு பழக்கம்.
நாங்கள் கூடுதலாக ஒரு பாக்ஸுக்குள்ளேயே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி.
ஆனால் இந்தியாவில் அப்படி இந்த ஒட்டி இருக்கிறத விரும்ப மாட்டாங்க. சோறு தனியாக, தயிர்கள் அதுகள் விரும்ப, நட்ஸு அதுகள் விரும்ப, எல்லாமே தனியாக தனியாக. அங்கே நான் போயிருக்கிறேன், அங்கே பார்த்தா அந்த கூடுதலாக அங்கே மாற்ற நாங்கள் வீடுகளுக்கு போனாலும் எங்களோட பிள்ளைகளுக்கு கிஃப்ட் கொடுக்குறது இதுகளை தான் கொடுக்கணும். இந்த மாதிரியான ஐட்டத்தை ஒரு நல்ல ஒரு சாமான்.
இந்த கத்தி 600 ரூபா என்ன பாருங்க.
ஓ
இது இல்லை இறைச்சியில் வெட்டலாம் என்ன இது?
சரி, கூறு. ஓ கூறு கவனம் கால்கையில் பயங்கரம்.
இந்த கண்ணாடி பார்த்தீங்கன்னா இது ரவுண்ட் கண்ணாடி, ஒரு சின்ன பிள்ளைகள் யூஸ் பண்ணலாம். பெரிய ஆட்களும் அங்கே அதை கொண்டு தெரியறதுக்கு ஈஸியாக கொண்டு தெரியறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு கண்ணாடி.
இது விலை கூடவா இருக்கும். அப்படி செட்டா செட்டானே
இது வந்து 100 ரூபா. இதில் சதுரத்துலேயும் சுபகத்துலேயும் இருக்குது.
செட்டானே
இதுவும் வந்து 100 ரூபா தான். கத்தி, சின்ன கத்தி உண்டு. இது வந்து 100 ரூபா இந்த கத்தி.
100 ரூபா. இது பார்த்தீங்களா பிளாஸ்டிக்கில் கிளாஸ், வெறும் பிளாஸ்டிக்கில் கிளாஸ், கண்ணாடி கிளாஸ் மாதிரி இருக்குது.
பிளாஸ்டிக் பார்க்க உண்மையாக கண்ணாடி கிளாஸ் மாதிரியே இருக்குது.
இதில் 250 ரூபா இதுண்ட விலை.
எவ்வளோ அண்ணா இந்த ஒன்று 250.
250 ரூபா. இப்போ இதை செய்யணும்னு முயற்சி எடுத்தால தான் நான் பாராட்டுவேன். நான் ஒரு விற்பனையாளராக இருந்து கொண்டு நான் பாராட்டுவேன். என்ன, நான் ஒரு உற்பத்தியாளராக இருக்கிறபடியே நான் இந்த நிலைக்கு செய்ய மாட்டேன்.
ஓகே, பார்த்தீங்கன்னா இது வந்து கண்ணாடி கிளாஸ், சாரி இது வந்து பிளாஸ்டிக்கில் செஞ்ச கிளாஸ்.
வெறும் கண்ணாடி கிளாஸ் மாதிரியே பிளாஸ்டிக்.
பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கண்ணாடி மாதிரியே இருக்குது. ஒன்று 250 ரூபா.
இது வந்து இப்போ பாவிச்சிட்டு ஒரு 6 மாதத்துல பிள்ளை உடைச்சு எறிஞ்சாலும் கவலைப்படுறதுக்கு இல்லை.
ஆனால் இப்போ இதுக்குள்ள சூடாயெல்லாம் டீ போட்டு குடிக்கலாம்.
குடிக்கலாம். இது வந்து பிபி மெட்டீரியல். இது material வந்து பிபி.
Okay okay okay
அப்போ அதால் அதை பற்றி பயப்படுத்த இல்லை. மெட்டீரியல் என்னன்றது இங்கே இதில் எழுதப்பட்டிருக்குது.
okay
இதில் இது வந்து உணவுக்கு பயன்படுத்தக்கூடியதுன்றதையும் இங்கே அடையாளமிடப்பட்டிருக்கு.
okay okay.
இப்போ அதால் நீங்கள் அதை பற்றி யோசிக்க தேவையில்லை. இந்த தும்பு கடை நல்ல குவாலிட்டிக்கானது.
எவ்வளோ அண்ணா இது?
இது வந்து அவங்க எங்களுக்கு விற்கிறதுக்கு தந்திருக்கிறாங்களா 615 ரூபாய்க்கு.
ஓகே,
நாங்களும் அப்படி விற்கல, அதை 450 ரூபாய்க்கு தான் அதை விற்கும். இது 150. இது என்னத்தால விலை குறையுதுன்னா இந்த காம்பு இந்த இதுகள பிளாஸ்டிக் இந்த தன்மைகள்லாம் மெல்லிசா ஸ்ட்ராங் எல்லாம் இருக்கு.
இது ஸ்ட்ராங் இல்லைன்றீங்களா?
இது இந்த தும்பு நல்ல தும்பு, தும்புகள் நல்லது. அந்த 150 சரியான விதத்தானது.
ஆனால் 150 ரூபாய்க்கு பரவாயில்லை.
இது 515 ரூபா.
ஆனால் நீங்கள் விற்கிறது நான் 350 ரூபா.
இது நாங்கள் விற்கிறோம் 350 ரூபா. 50 ரூபா. சந்தைக்கு மீன் வாங்க போகிறதுக்கு ஒரு தரமான மீனாக இருக்கலாம், மரக்கறியாக இருக்கலாம், ரொம்ப முக்கியமான ஒரு சாமான்.
ஓ, இந்த கூடை வந்து உண்மையா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இது வந்து 600 ரூபா.
பெருசு 600 ரூபா.
600 ரூபா. இது 250 ரூபா சின்னன்.
அடுத்த இதுக்கு அடுத்த சைஸ் மற்றது நல்லா சின்னன் வந்து 200 ரூபா.
இது இது வந்து 200 ரூபா.
உண்மையாக ப்ரைஸுக்கு வருது இது.
200 ரூபா. அந்த இது வந்து பள்ளிக்கூடங்களில் பிள்ளைகள் டிஃபன் பாக்ஸை வச்சு சாப்பாடு கொண்டு போய் ஸ்டைல்ஸாக வைக்கிறதுக்கு ஒரு நடைமுறையில் இருக்கிற ஒரு விஷயம் இது. வீட்டு வாசலில் தண்ணி வைக்கிறது பிளாஸ்டிக்கில் அடிச்சு கிடக்கு. இதில் விலை நாங்கள் விற்கிற விலை வந்து 1200 ரூபா. இது முந்தி கொஞ்சம் எல்லாரும் இல்லாத தடவை தடவை தடவைனா இப்போ ஒரு மாதிரி நாங்கள் அடிக்கிற ஒம்பனியை பிடிச்சி அடித்து எடுத்தாச்சுது.
1200 ரூபா.
1200 ரூபா. அந்த வீட்டு வாசலில் பூ தண்ணி வச்சுட்டு இதுக்குள்ளே பூ வைக்கிறதுக்கு ஒரு அழகான ஒரு அலங்கார பொருள் எங்களோட வீடு வேலைத்தளத்தில் இதுதான் இருக்குது.
தண்ணியை வச்சு உள்ளுக்குள்ள பூக்களும் வைக்கலாம்.
வெளியால் 550 350 ரூபா.
வெளியால் 550 ரூபாய் கிட்ட விற்கிது. ஆனால் நீங்கள் வந்து 350 ரூபாய்க்கு விற்கிறீங்க. இது என்னென்ன?
இது இது சின்ன எங்களோட சின்னாக்களுக்கு டாய்லெட் இருக்க பழக்கிறதுக்கு உரிய.
ஓகே ஓகே. என்ன ப்ரைஸ் இது?
இப்போ இது வந்து 365 ரூபா. இது கோமாட்,
கதிரையிலேயே அப்படி இருக்கு.
கோமாட்டோ கதிரையிலே கோமாட் எடுக்கக்கூடியது, சின்ன பிள்ளைகளுக்கு எடுக்கக்கூடியது.
சின்ன பிள்ளைகளுக்கு என்ன ப்ரைஸ் என்ன இது?
1000 ரூபாய் கொடுக்கலாம், எடுக்கலாம்.
1000 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
இது ரீசைக்கிள்.
இது டஸ்ட்பின்கள் என்ன இது?
இப்போ இதில் இருக்குதுன்னா பிராண்டட் கம்பெனின்ற இது வந்து 1800 ரூபா.
ஓகே.
வெளியில் 2500 ரூபா மட்டும் விற்கிறோம். இங்கே எங்கள்கிட்ட 1700 ரூபா தான். இதை பார்த்தீங்கன்னா 1000 ரூபா ரீசைக்கிளில்.
இது ரீசைக்கிள் பண்ண.
இது அதுவும் காலாக தான் பிரித்து துறக்க போகிறோம், இதுவும் காலாக தான் பிரித்து தான் துறக்க போகிறோம்.
ஓகே
ரெண்டும் ஒரே விஷயம்தான். ரெண்டும் பழைய சாமானை தான் போட போகிறோம்.
ஓகே.
இந்த கதிரை 1000 ரூபா. முதல் ஒன்று காட்டினா 1400 ரூபா.
ஓகே. இந்த கதிரை வந்து 1000 ரூபாய் என்னங்க சின்ன பிள்ளைகளுக்கு.
ஓ, சின்ன பிள்ளைகளுக்கு புரியுது.
ஓகே.
இதில் விலை குறைஞ்ச கதிரைகள் இருந்து முடிஞ்சுது 600 ரூபா கதிரை. மற்ற இது ஒரு குவாலிட்டிக்கான கதிரை, ஒரு புது மாடல் 1200 ரூபா. இது 1500 ரூபா.
இப்போ காய வர்ற அந்த ட்ரக்குகள்
ஓ, இந்த ரெக்குகள் எல்லாம் நான் ஏன் இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், பிளாஸ்டிக் சம்மந்தப்படையில் நேப்பியல் இதுல எல்லாம் பிளாஸ்டிக் தான். இதெல்லாம் இங்கே ஸ்ரீலங்காவில் முழுக்க முழுக்க தயாரிக்கப்படுற பொருள்.
என்ன ப்ரைஸுகள் என்ன இது?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது 5000 சொச்சம் தான் விக்கி நம்மளியால்.
ஓகே.
இங்கே இது வந்து 3850 ரூபா. இது சூரே பார்த்தீங்கன்னா இந்த கரையெல்லாம் பிளாஸ்டிக்கில் செய்திருக்கீங்கன்னா இதெல்லாம் மெட்டீரியல், இரும்பு மெட்டீரியலில் சாதாரண ஒரு இடத்துல எங்களோட இடங்கள்ல எங்களோட மக்கள் செய்கிற கைகளால் தயாரிக்கப்படுற ஒவ்வொரு பொருட்களாக இருக்குது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது 380 ரூபா போட்டிருக்கு. ஆனால் நாங்கள் விற்கிறது 250 ரூபாய்க்கு தான் விற்கிறோம். இதில் 325 ரூபா போட்டிருக்கு, நாங்கள் 250 ரூபாய்க்கு தான் விற்கக்கூடியதாக இருக்குது. இதெல்லாம் எங்கள் ஸ்ரீலங்காவில் தயாரிக்கும். இங்கே இருக்கிற அத்தனை பொருளுமே ஸ்ரீலங்காவில் தயாரிக்கப்படுறது. இப்போ இந்த அச்சை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நாங்கள் விற்கிறது இது 100 ரூபா 120 ரூபாய்க்கு விற்கிறோம். இது எங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளியால் தெற்குலாம் செய்யப்படுது, நிகம்பு அங்கே சைட்லாம் இது செய்யப்படுது. வெறும் கழிவு, நீங்கள் எறிகிற வேணாம் என்று நிலத்துக்கு பதிக்கிற அச்சு.
இது என்னத்துக்கு யூஸ் பண்றதுன்னு?
நிலத்துக்கு பதிக்கிற அச்சுன்னு சொன்னால் கல்லை தயாரிக்கிற அச்சு, கல்லை தயாரிக்கிற அச்சு.
அச்சு அச்சு. கல்லை தயாரிக்கிற அச்சு.
மற்ற உடுப்பு கொழுவுற டஸ்ட்பின், உடுப்பு வீடு வழியை உடுப்புகளை போடுறதுக்கான அந்த கழிவு.
அந்த அது என்ன விலை என்ன
இது
இந்த வாளி?
2700 ரூபா. ஃபீனிக்ஸுண்டு கம்பெனி இது விலை கூட.
இது வந்து
இந்த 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 வாளியை தயாரிக்க கம்பெனின்ற வேர்ஜின் அல்ல, அந்த கம்பெனிகளுக்கு இருக்கிற சில டிமாண்ட் இருக்குது சில சாமானுக்கு அந்த மாதிரி இல்லை.
இது வெர்ஜின் பிளாஸ்டிக்ல. ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் லொக் இருக்குது.
ஓகே
ஜேகேன்ற ஒரு கம்பெனி நல்ல நல்ல ப்ராடக்ட் செய்கிற ஒரு கம்பெனி தான் இது.
ஓகே.
இவன் பார்த்தீங்கன்னா இது ரீசைக்கிளாக செய்யிருக்குது. ரீசைக்கிள்னே சொல்ல முடியாது, ரீசைக்கிளும் வேர்ஜினும் கலந்தது. பார்த்தீங்கன்னா இது இங்கே ஒரு தயாரிப்பு. பார்த்தீங்கன்னா லொக் ஃபுல்லாக இந்த வாளியை மூடியை போட்டாச்சு, உள்ளுக்கு மாவை சீனியை போட்டுட்டு அப்படியே லொக் பண்ண வேண்டிய கேண்டிலும் இருக்குது. இதெல்லாம் ஒரு புதிய புதிய ஐட்டம், ஒரு புதிய பொருள், நல்ல பிளாஸ்டிக்.
கைப்பிடி லோக் ரெண்டும் உள்ளது. எவ்வளோ விலை என்ன இது?
இதுன்ற நாங்கள் விற்கிற விலை 850 ரூபா.
ஆ, 850.
850 ரூபா, 30 லிட்டர், 30 லிட்டர்.
ஓகே. மற்ற இந்த கிச்சன் இதுகள் விற்கிறது, கிச்சன்
இது கிச்சன் ட்ரே.
ட்ரே எவ்வளவு?
இதில் நாங்கள் 5000 லட்சம் போட்டிருக்கோம், இது 4000 வச்சதுக்கு விற்பினோம் இங்கே. இது வந்து சூரே, சூவல் வைக்கிறது, புது புக்குகள் அடுக்கி வைக்கிறது கொள்றதுக்கு அழகான ஒரு சாமான். கூடுதலாக எங்கள்கிட்ட எடுக்கிறது புத்தகங்களை, பள்ளிக்கூட புத்தகம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அது கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு புத்தகம் இது 4000 ரூபாய் இது இந்த விலை.
இதுகள் வந்து இது என்ன என்ன?
இது கபல்.
ஓகே. இதுக்குள்ள இப்போ நாங்கள்
வீட்டில் பிள்ளைகளுக்கு கொடுக்க, பிள்ளைகளுக்கு கிஃப்டாகவும் கொடுக்க முடியும். பிள்ளைகள் தங்களோட புத்தகங்கள், கொப்பியல், தங்களோட உடுப்பு புடவைகள், மடிக்க பஞ்சு படுறாக்கள், அவை எல்லாம் இதுகளுக்குள்ள உடுப்புகளை பிள்ளைகள் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு தனியாக தனியாக கொடுத்து விட்டா அவை தங்களோட வாட்டில் மெயின்டைன் பண்ணக்கூடியது.
புத்தகங்கள் அதுகளும் வைக்கலாம், உடுப்புகளும் வைக்கலாம். ஓகே. அந்த முதலாவது ட்ரக் வந்து இது வந்து என்ன ப்ரைஸ்?
இது வந்து 8000 சொச்சம்.
750.
இது 8000 சொச்சம். நாங்கள் கொழும்புலேருந்து வந்த பொருள் தான். நான் இங்கே யாழ்ப்பாணத்தில் ஒரு கடையில் வாங்கினபடியாக விலை கூடவா இருக்குது. இது இப்போ பார்த்தீங்கன்னா இது 6000. இதில் இருக்கிறது வந்து 7000 ரூபா. இது 6000 ரூபா,
இது 7000, மற்றது அது 6000.
6000 ரூபா
இப்போ இதை ஹோல்சேலாகவும் விற்பீங்களா?
குறைப்பினோம் விற்போம். ஏன்னா இப்போ இங்கே இருக்கிற விலையெல்லாம் அந்த நிலையெல்லாம் இருக்குது.
Okay okay.
வெளியால் போய் வாங்குறத விட எங்கள்கிட்ட வாங்கினா அவை பிஸ்னஸ் செய்யக்கூடிய விலையெல்லாம் இருக்குது.
அப்போ ஹோல்சேலாக வேண்டியக்கெல்லாம் இதில் அடித்த ப்ரைஸையும் விட இன்னும் குறைப்பீங்க.
எங்கள்கிட்ட இன்னொரு கொஞ்சம் குறைக்கப்போம். ஏன்னா தொகையாவே காசை கொடுத்து வாங்கும்போது அவைக்கு ஒரு டிஸ்கவுண்ட்டை செய்வோம்.
ஆ ஓகே ஓகே
அவையும் அதில் ஒரு லாபத்தை இதாண்டு.
ஓகே
எங்களோட மெயின் நோக்கமாக இருக்குன்னா அறிமுகப்படுத்துறது குப்பைவாளி சிஸ்டம்.
ஓகே.
குப்பைவாளியை தான் நாங்கள் வெளியால் கொண்டு போகணும். குப்பைவாளியை எங்கள்கிட்ட வாங்குறதுக்கு மக்கள் விழுந்தடிச்சு வர ஆயினும். ஏன்னா அதுகளோட விலையல் அப்படி இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா எல்லாமே குப்பைவாளி தான்.
இந்த குப்பை வாளியல் வந்து என்ன ஸ்பெஷல் இதில்? என்ன
இதில் இருக்கிற எல்டி பிபி மெட்டீரியல் நல்ல ஃபீனிக்ஸ் கம்பெனி இருக்குது.
எது எந்த கலர் என்ன?
இந்த இதில் இருக்கிற சில்லு பூட்டுனது. ஆனால் அதில் விலை 17,000 ரூபா, 17,500 ரூபா.
ஓகே ஓகே ஓகே. இந்த
அது விலையல் கூட.
விலையை குறைஞ்ச பொருள். இப்போ நாங்கள் இதே அளவு உள்ள வாளியை நாங்கள் தயாரிக்கிறோம். இப்போ இதில் காட்டுறதுக்கு எங்கள்கிட்ட இல்லை, இன்னொரு ஒரு மாதம் 2 மாதம் சரி நம்ம இடத்துல காட்ட இதே 120 லிட்டர் எங்கள்கிட்ட வந்து 7000 ரூபா.
ஓகே
என்ன ரெண்டுக்கும் இருக்கும் வித்தியாசம்னா நாங்கள் உற்பத்தி செய்கிறபடி அந்த ரேட் இருக்கும்.
ஓகே
அது இன்னொரு ஆள் செய்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ரெண்டு மூணு பேர்ட்ட கை மாறி வாரதால அதுட்ட விலை அப்படி இருக்கும்.
ஓகே.
கம்பெனி
ஃபீனிக்ஸ் கம்பெனியான் வந்து 18,500. ஆனால் இதே இதை நீங்கள் செய்ய போகிறீங்க.
ஓ நான் இதே விதத்திலேயே நாங்களே 120 லிட்டரில் இருக்கும். இது இந்த கொப்பியாக இருக்காது, எங்களுக்கு ஒரு மாடலில் செய்வோம். அது வேறு மெட்டீரியலாக இருக்கும்.
அது எவ்வளோ? 7,000 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
அது 7000 ரூபாய்க்கு சரியா வாசியாக வரும்.
அப்போ சரியான லாபம். அது எப்போ வரும்?
சரியா, அது இன்னொரு ஒரு மாதம் 2 மாதத்தில் நாங்கள் சந்தைக்கு விடுவோம்.
அது இங்கே வந்தால் வேண்டலாம்.
இங்கேயே வந்து அது நாங்கள் அதில் நோக்கமே எங்களோட நோக்கமே அது கவர்மெண்ட்டுக்கு அவை அந்த நகரத்தை சுத்திகரிப்பு செய்கிறதுக்கு கொடுக்குறதா இருக்கு. ஏன்னா இவைகளுக்கு ஏன் இவ்வளோ ரேட் வருதுன்னு சொன்னால் இவை டிரான்ஸ்போர்ட் செய்து இங்கே வர்றதால பொலிம் சைஸ் வாகனங்களுக்கு கொடுக்குற எரிபொருள் செலவு அதெல்லாம் அவங்க கவனிப்பாங்க.
ஓகே.
மற்றது ரெண்டு மூன்று ஏஜென்ட்டுகளை வச்சு தான் அவங்க செய்வாங்க. நாங்கள் கைத்தொழிலாளராக இருக்கிறபடியே நாங்களே செய்து நாங்களே அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுக்குற கட்டம் தான். இதே பொருளை எங்கட பொருளையும் இன்னொருத்தர் வாங்கி ரெண்டு மூன்று டிஸ்ட்ரிபியூட்டர் மாறக்க எங்கட பொருளும் ஆட்டோமேட்டிக்காக விலை ஏறி போய் நிற்கும்.
நீங்கள் தயாரிக்க போகிறதும் அவங்களோட கம்பெனியான ஒரே குவாலிட்டியாக இருக்கும்.
குவாலிட்டிக்கு அவன் விட எங்கட பெஸ்ட்டாக தயாரிக்கிறது தான் நாங்கள் யோசிப்போம். என்னென்னா பெஸ்ட்டாக இருக்கும்.
பெஸ்ட்டாக இருக்கும். அப்படியா?
ஏன்னா இது வந்து பிபி மெட்டீரியல், நாங்கள் எல்டிபி மெட்டீரியல் ஒன்றை சேர்ப்போம். ஏன்னா வாரண்டியை கூட காலம் கொடுக்கணுமெண்டா நாங்கள் தரமான மெட்டீரியல்லாம் இங்கே பாவிக்கணும்.
அப்போ இந்த கடையில் என்னென்னா நான் காட்டின பொருட்களை விட இன்னும் நிறைய பொருட்கள் இருக்குது. நீங்கள் அங்கே நேரில் போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருட்கள் ஏதாவது இருந்தால் அதை பார்த்து நீங்கள் வாங்கலாம். என்னுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றது என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.